பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் சிறீதரன், அங்கஜன் ராமநாதன், செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதி தேர்தலில் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்தோம். பிறகு அதுக்கு பிறகு மைத்ரிபால சிறிசேனாவை கொண்டு வந்தோம். பிறகு சஜித்துக்கு வாக்களித்தோம். பிறகு டலசுக்கு வாக்களித்தோம். எல்லாத்திலும் நாங்கள் அடைந்ததுகள் எதுவும் இல்லை என்ற ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் அதில் தோற்று போனது தான் அதிகம். அதனால தான் நாங்கள் இம்முறை எங்களுடைய மக்கள்கிட்ட இருக்கிற எண்ணமும் நாங்களும் இவ்வளவு காலமும் கண்ட தோல்விகளின் அடிப்படையில் அந்த தோல்வி அல்லது அதில் நாங்கள் அடைந்த பெறுபேறுகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதற்கான காரணம் என்ன? ஒன்று, அந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு நபர் அல்ல. எங்களுடைய கோரிக்கை என்பது சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதையும் வலியுறுத்தி இந்த முக்கியமான கோரிக்கைகளின் அடிப்படை மிக முக்கியமாக சர்வதேச சமூகம் இன்றைக்கு பலரும் ஓடி திரிஞ்சு ஏன் நீங்கள் பொது வேட்பாளர் நிறுத்துறீங்க என்று கேட்கிற அளவுக்கு ஒரு களம் இருக்கின்றால் காரணம் இது சர்வதேச சமூகத்துக்கும் ஒரு அழுத்தம். ஏன்னா மக்களுடைய ஜனநாயக ஆயுதமான வாக்குச்சீட்டு அங்கு பலம் பெறும். நாங்கள் இணைந்த வடகிழக்கில் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதை வலியுறுத்துவதற்கு எங்களுக்காக இந்த நிலைமையை நாங்கள் கேட்கிறோம். ஆகவே இது ஒரு நல்ல களம்.
இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய இருப்பை தக்க வைத்தால்தான் இன்றைக்கு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இலட்சியம் அனைத்துமே சாத்தியமா. இருப்பை தக்க வைக்கிறதுக்கு இன்றைக்கு இளம் சமுதாயம் நாங்கள் இழந்து கொண்டு போற பட்சத்துல எப்படி எங்களுடைய இருப்பை நாங்கள் தக்க வைக்க முடியும்? இன்றைக்கு நாங்கள் இதுவரை காலமும் போய்கொண்டிருக்கிற திசை பல திசைகள் பல முயற்சிகள் செய்திருக்கிறோம். அண்ணன் ஸ்ரீதரன் அண்ணன் சொன்னார், கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளை பற்றி பேசியிருந்தார். நிச்சயமாக அது நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்றைக்கு அந்த முயற்சிகள் போலதான் இந்த பொது வேட்பாளர் ஏற்கனவே எடுத்த ஒரு முயற்சி, அதனூடாக இன்றைக்கு என்ன சாத்தியம், நாங்கள் என்னத்தை அடைஞ்சிருக்கிறோம்ன்றதை அதிலிருந்தும் நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த தேர்தல் நான் நம்புறேன் மிக முக்கியமான தேர்தல். ஏனென்றால் இன்றைக்கு பொருளாதார ரீதியாக நாங்கள் மிக மிக ஒரு வீக்கான பொசிஷன்ல இருக்கிறோம். ஸோ முக்கியமான ஒரு விடயம், இன்றைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் கோ, இன்றைக்கு இருக்கிற நிலைமை மாற்றம் அடையும் பட்சத்துல நாங்க மறுபடியும் 2022 சந்திக்க வேண்டிய தேவை இருக்கா, வருமா என்றதை நாங்க நிச்சயமாக சிந்திக்க வேணும்னு நான் நம்புறேன்.
ஆகவே நாளைக்கு ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி நாங்கள் சர்வதேச விசாரணை கேட்க போறோம் என்று சொல்லி சொன்னாலும் கூட, நீங்கள் வாக்களித்த பிற்பாடு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுகின்ற நபர்கள் எங்களுக்கு உள்நாட்டு விசாரணை போதும் என்று 15 வருடங்களாக சொல்லி வந்த அதே நபர்கள்லாம் மீண்டும் இந்த இதிலும் வருகிறார்கள். ஆகவே இது எல்லாம் ஒரு அரசியல் சித்து விளையாட்டுகள், தேர்தல் கால விளையாட்டுகள்.
பொறுப்போடு சிந்தியுங்கள், முடிவெடுங்கள். எங்களை பொறுத்தவரையிலே இந்த பிரதான வேட்பாளர்கள் 3 பேரை தான் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். வெற்றி வாய்ப்புள்ளவர்களை பற்றி மட்டும்தான், பெரும்பான்மை சிங்களவர்கள் மட்டும்தான் வெல்ல முடியும். அந்த 3 பேரில் 3 பேரிடமும் நீங்கள் கேளுங்கள், ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்று சொல்லி. அதை அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிட்டால் மாத்திரம்தான் நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வழங்க வேண்டும். இல்லையே நீங்கள் வழங்குகிற வாக்குகள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்படுகிற அபிவிருத்திக்கானதாக இல்லை.
இலங்கையர்கள் இலங்கையர்களாக வாழ்வதற்கான ஒரு கட்டமைப்பு என்பது எங்களுடைய ஒரு கன்செப்டாக இருக்குது. இது மாத்திரமல்லாமல் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் இந்த இனத்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக வெளிவர இருக்கிறது. அது வெளிவரும் போது அந்த வித்தியாசம் தெரியும்.
ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு யாராலையும் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி இல்லை. அவர் யாருக்கும் பொறுப்பு சொல்ல வேண்டிய தேவையும் கடப்பாடும் இல்லை. அவர் நினைச்சிருந்தால் இந்த அதிகாரத்தில் இருக்கிற இந்த காலப்பகுதியில எங்களுக்கான ஒரு தீர்வை நோக்கி பயணிச்சிருக்க முடியும். ஏன்னா யாருக்கும் பொறுப்பு சொல்ல தேவையில்லை, யாருமே அவர் கேள்வி கேட்க போறது இல்லை. ஆனால் அவர் அதை செய்யாத ஒரு நிலையில நாங்கள் இன்றைக்கு ஊழல் மோசடியை பற்றி பேசிக்கொண்டிருக்கோம். இன்றைக்கு ஒட்டுமொத்தமா ஒவ்வொருத்தருமே பேசின ஊழல் மோசடியை பற்றி ஒரு ஆள் ஒரு ஆள் சுட்டி காட்டி கொண்டே இருக்குது. ஆனால் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பம் இன்றைக்கு இந்த கோத்தபாய நாட்டை விட்டு வெளியேற்றின பொழுது அந்த குடும்பத்துக்கு எதிராக அவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருந்தால் நீதிமன்றால் இன்றைக்கு நாமல் திருப்பி தேர்தலில் வர்ற சூழல் இருந்திருக்காது.